ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த சோமசமுத்திரம் கிராமத்தில் அமைந்துள்ள பழமையான அருள்மிகு தர்மராஜா திருக்கோவில் பிரசித்தி பெற்றது. இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் தீமிதி திருவிழா நாட்களில் இப்பகுதியை சுற்றியுள்ள சுமார் இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொள்வர். இந்நிலையில் இப்பகுதியில் நாடக மேடை அமைக்க வேண்டும் என பல வருடங்களாக பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் தற்பொழுது நாடக மேடை அமைக்க மாநில நிதிக்குழு மானியம் ஊராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு திட்டத்தின் கீழ் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் நாடக மேடை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடக மேடை அமைந்துள்ள இடத்தை சோளிங்கர் மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் பூர்ணசந்தர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்பொழுது அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தொடர்ந்து அதே கிராமத்தில் கோவில் அருகே உள்ள ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த குளத்தை தூர்வாரி சீரமைக்க வேண்டும், கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கிராமத்தின் முக்கிய தெருக்களுக்கு கழிவுநீர் கால்வாய், சிமெண்ட் சாலை அமைக்க வேண்டும், விவசாயத்திற்கு பயன்படும்படி ஏரி, நீர்ப்பாசன கால்வாய் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இது குறித்து அதிகாரிகளுக்கு தெரிவித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கச் செய்வதாக தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது ஊர் நாட்டாமைதாரர்கள் ஜெயகோபி, வேலு, தேவராஜ், முருகன், ஊராட்சி மன்ற தலைவர் அந்தோணி, துணைத் தலைவர் தேவன் மற்றும் கதிர்வேல், நாகராஜ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.